ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம the real love story, தொலைதூர காதல், இந்த கதையில் ரேணுவோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க லைஃப்பில் அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நான் யாருன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் முன்னாடி சொன்னேன்ல ஜேஆர் சேனல், அந்த சேனலை பார்த்து தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சேனலில் தான் எனக்கு இன்னொரு லைஃபுமே கிடச்சிது. ஜேஆர் அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, I think two thousand twenty டூன்னு நினைக்கிறேன். அப்போ எடிட்டிங் வீடியோஸ் சாங்ஸை வச்சு போட்டுட்ருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நானும் அந்த ஒவ்வொரு சாங்குக்கும் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன் ஜேஆர் கிட்ட கூட நான் பேசியிருக்கேன். அவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஆனால் நான் அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். அன்னைக்கும் நான் அப்படி தான் கமெண்ட் பண்ணேன். என்னை ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி வச்சேன். அப்போ அந்த கமெண்ட்டுக்கு ஒருத்தங்க ரிப்ளை பண்ணாங்க. ஒரு சின்ன வார்த்தை தான், don't feel friend. இந்த ஒரு வார்த்தை தான் அந்த கமெண்ட்ல இருந்துச்சு. ஆனால் எனக்கு அது அந்த ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையாக தெரியல. நமக்குன்னு யாருமே இல்லாத நேரம், நம்மளை பற்றி புரிஞ்சிக்காதவங்க மத்தியில் நம்மக்கிட்ட ஒருத்தர் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்துச்சு. நானும் அதுக்கு ஓகே ஃப்ரெண்டு அப்படின்னு மட்டும் சொன்னேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஜேஆர் வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வீடியோவில் நான் மறுபடியுமே கமெண்ட் பண்ணேன். ஒரு விஷயம் நடக்காதுன்னு தெரிஞ்சும் இந்த கடவுள் ஏன் அதை நம்ம கண்ணு முன்னாடி காட்டி இப்படி ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ அதுக்கு அவங்க மறுபடியும் கமெண்ட் பண்ணாங்க. இது எல்லாமே கொஞ்ச நாள் தான், யாருமே நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போகிறது கிடையாது, இது எல்லாமே டெம்பரரி தான், ஏதோ ஒரு ரீசனுக்காகத்தான் இது எல்லாமே நடக்குது, நீ உடஞ்சி போகக்கூடாது இந்த சின்ன விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்குமே அதை பார்த்ததும் ஆமாம் கரெக்டு தான்ல அப்படின்னு தோணுச்சு. உடனே அவங்களுக்கு thank you, நான் இனி அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களுமே பதிலுக்கு ஒரு ஸ்மைலி போட்டு விட்டாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது வரைக்கும் நான் சிரிப்புன்னா என்னன்னே தெரியாமல் இருந்தேன். அந்த எமோஜியை பார்த்ததும் எனக்குள்ளேயுமே ஒரு சிரிப்பு வந்துச்சு. நான் என்ன அறியாமலே சிரித்தேன் அந்த எமோஜியை பார்த்து. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஜேஆர் எப்போ வீடியோ போடுவாங்க, நம்ம எப்போ கமெண்ட் பண்ணுவோம், அவங்க எப்போ ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆனால் இந்த ஜேஆர் இருக்காங்களே, ஒரு நாள் வீடியோ போட்டால் நாலு நாள் போட மாட்டாங்க. எனக்கு ஜேஆர் மேலேயும் ரொம்ப கோவம் வந்துச்சு. மனசுக்குள்ளே திட்ட கூட செஞ்சேன், இவங்க வேற நம்ம மனசை புரிஞ்சிக்காம இருக்காங்களே, ஒரு வீடியோ போட்டால் தான் என்ன, நானாச்சும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி ஜேஆரையுமே திட்டினேன். ஜேஆர், நான் ஏதோ என்னோட மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன், இதை கேட்டுட்டு இப்போ நீங்கள் என்ன கோச்சிக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னாங்க. நானும் சரின்னு கேட்டுட்டு, சரி நீங்கள் மேலே சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்னு. ஜேஆரோட வீடியோ எப்போ வரும், அதுக்காக நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க ஒவ்வொரு வீடியோஸுமே நம்ம ஃபீலிங்ஸை அப்படி எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும், நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும். அது அந்த டைம் எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும் தான், அதையும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அப்போ நான் அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஜேஆர் கிட்ட இருந்து மறுபடியும் ஒரு வீடியோஸ் வந்துச்சு. அதை நான் பார்த்ததும் ஓடி போய் கமெண்ட் பண்ணேன். நான் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் கூட பண்ணியிருப்பேன். மறுபடியும் சோகமாக தான் கமெண்ட் பண்ணேன். கமெண்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நானும் ஒவ்வொரு நேரமாக ஃபோன் எடுத்து பார்க்குறேன், அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருப்பாங்க, ரிப்ளை வந்துச்சா இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. எனக்கு இன்னும் கஷ்டமாச்சு. இந்த ஜேஆர் வீடியோ போடல, நாலு நாள் ஆச்சு, ஒருவேளை அதனால தான் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க, இது எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம்னு மறுபடியும் எனக்கு ஜேஆர் மேலே தான் கோவம் வந்துச்சு. மறுபடியும் சொல்கிறேன் ஜேஆர், நீங்கள் என் மேலே கோச்சிக்க மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, நான் கோச்சிக்கல உன்னை, உன் ஃபீலிங்ஸ் எப்போ எனக்கு தெரியாமல் போயிருச்சுடா, சரியா, இனிமேல் கூட முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி, அப்படி என்னதான் ரிப்ளை பண்ணாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போது ரேணு சொன்னாங்க, நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஜேஆர், அவங்களோட ரிப்ளை எப்போ வரும்னு சொல்லி. அன்னைக்கு நைட்டு வரைக்குமே நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், அவங்க எப்போ ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு. மறுபடியும் நான் போய் பார்த்தேன், ரிஃப்ரெஷ் பண்ணிலாம் பார்த்தேன், எங்கே நமக்கு தான் கமெண்ட் காட்டலையோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. அப்படி என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, உங்களோட நம்பர் கிடைக்குமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்ததும் இன்னுமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா யாருன்னே தெரியாத ஒரு பர்சன் சடனாக நம்பர் கேட்குறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கொடுக்கலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ மறுபடியும் நான் ரிப்ளை பண்ணினேன். இல்லை, நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கீங்களா, நான் ஐடி கொடுக்கவா, நம்ம அதில் பேசலாம் அப்படின்னு கேட்டேன். என்ன தெரியாதவங்களுக்கு நம்பர் கொடுக்கறது கொஞ்சம் பயமாக இருந்து நான் இது வரைக்கும் ஆன்லைனில் யார்கிட்டையும் நம்பர் கொடுத்து பேசினதில்லை. ஸோ ஒரு சின்ன பயம் இருக்கும்ல, அந்த பயம்தான் எனக்குமே இருந்துச்சு. அதனால தான் ஐடி தரவா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க ரிப்ளையுமே பண்ணாங்க. என்கிட்ட இன்ஸ்டா இல்லை, நான் இன்ஸ்டா ஐடி யூஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்ததும் எனக்கு இப்போ நம்ம பதிலுக்கு என்ன சொல்கிறது, என்ன செய்யனே தெரியாமல் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ இன்னொரு ரிப்ளையுமே வந்துச்சு. அப்போ அவங்க என்னோடய பயத்தை புரிஞ்சுக்கிட்டு, நான் புதுசாக ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன், இதுதான் என்னோடய ஐடி, இதில் நம்ம பேசலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு நமக்காக நம்மக்கிட்ட பேசுகிறதுக்காக புதுசாக ஐடியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அவங்களுக்கு ரெக்வெஸ்ட்டுமே கொடுத்தேன். கொடுத்துட்டு மெசேஜ் பண்ணேன், உங்களுக்கு ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அவங்க உடனே அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாங்க. ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் இன்ஸ்டாவில் போட்டு விட்டுருந்தாங்க. அவங்க மெசேஜை பார்த்ததும் நான் உடனே நான் டெக்ஸ்ட் பண்ணேன். ஹாய், உங்கள் பேர் என்ன, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டு வச்சுருந்தேன். அவங்க அதை பார்த்துட்டு ஒரு ஸ்மைலி மறுபடியும் போட்டு விட்டாங்க. ஏன் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, என் மேலே எதுவும் சந்தேகமா பயமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதை பார்த்ததும் எனக்கு என்ன சொல்லன்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். மறுபடியும் அவங்களே ரிப்ளை பண்ணாங்க. நான் பொண்ணு தான், என்னோட பேர் நிலா, நீங்கள் என்ன நம்பலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை நம்பினேன். அவங்க பேரை சொல்லி பார்த்தேன். நிலா பேர் ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட. தெரியலை, நான் இந்த மாதிரிலாம் பேசினதில்லை, நைஸ் நேம் அப்படின்னு மட்டும் போட்டு விட்டேன். அவங்க அதுக்கு மறுபடியும் ஒரு ஸ்மைலி. அது அவங்க வழக்கமாக என்னன்னு தெரியலை, என்ன கேட்டாலும் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்மைலி அதை மட்டும் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க. உன்னோட கமெண்ட் எல்லாமே நான் பார்த்தேன், என்னாச்சு உனக்கு, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, நீ என்னை நம்பலாம், நம்பி என்கிட்ட சொல்லு, அது சொன்னால் நீ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்ப, நீ என்னை நம்பி சொல்லலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நானும் அது வரைக்கும் என்னோட சோகத்தை சொல்கிறதுக்கு யாருமே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அவங்க அப்படி கேட்டதும் நான் அடக்கி வச்சிருந்த என்னோட அழுகை, என்னோட கதை எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட ஒன்று விடாமல் அப்படியே எல்லாத்தையுமே சொன்னேன். நான் காலேஜ் படிக்கும்போது என்னை தேடி தேடி ஒரு பொண்ணு வந்து பேசுனாங்க, என் கூட பழகுனாங்க. ரெண்டு பேருமே நிறைய நேரம் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் கடைசியில் அவங்க லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இது தப்பு, இது பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு அந்த செகண்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். இது எதுவுமே எனக்கு தெரியலை அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அவங்க எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறதுக்கு எல்லாத்தையுமே ஓ அப்படியா, சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு நான் இப்போ உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரி சொல்லுங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு தான் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி உன்னை விட்டுட்டு போயிருச்சுல்ல, அப்புறம் எதுக்காக இன்னும் நீ அந்த பொண்ணை நினச்சி ஃபீல் பண்ணிட்டுருக்க, ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த பொண்ணு போயிருச்சுன்னா என்ன, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், இது என்னோட லவ், நான் எப்போவுமே அவங்கள நினச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அதை கேட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்திருக்கும் போல. மறுபடியும் சொன்னாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னா அதில் ரெண்டு பேர் இருக்கணும். ஒருத்தர் மட்டுமே நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு பேர் லவ் கிடையாது, அதுக்கு வேற ஒரு பேர் இருக்குது. இதில் லவ்வுன்னு சொல்கிறியே, இதில் லவ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அப்படி சொன்னதை கேட்டு எனக்குமே கோவம் வந்துச்சு. என்னோட லவ்வு உண்மை, நான் அவங்கள உண்மையாக காதலிச்சேன், எனக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்கும். அவங்க என் கூட இருந்தாலும் இல்லைனாலும் இது எப்போவுமே என்னோட லவ் தான், அதை என்னால் விட முடியாது அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு இன்னுமே கோவம். நீ பண்ணுறதுக்கு பேர் லவ் நினச்சிட்ருக்கியா, அது லவ் கிடையாது, இது பைத்தியக்காரத்தனம், உனக்கு புரியுதா இல்லையா? நீ அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணி உன்னோட லைஃப்பை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க. இதுக்கு பேர் யார் சொன்னது லவ்வுன்னு? இது லவ் கிடையாது, இதுக்கு பேர் பைத்தியக்காரத்தனம், இதுக்கு பேர் முட்டாள்தனம், நீ முட்டாளாக இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்படி சொல்லவும் இன்னுமே எனக்கு கோவம் வந்துருச்சு. திரும்ப திரும்ப பைத்தியம் முட்டாள் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் யார் என்னை பற்றி பேசுறதுக்கு? நான் என்ன வேணா பண்ணுவேன், எப்படி வேணா இருப்பேன், அதை கேட்கறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் எப்படி என்ன பைத்தியம்னு சொல்லலாம்? உங்களுக்கு அந்த ரைட்ஸை யார் கொடுத்தது? நீங்கள் எப்படி என்ன பார்த்து அப்படி சொல்லலாம் அப்படின்னு நானுமே ரொம்ப கோவப்பட்டு சத்தமாக பேசிட்டேன். அவங்க எனக்கு மேலே கோவக்காரங்களாக இருப்பாங்க போல. மறுபடியும், நீ என்ன பைத்தியமா? உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா? விட்டுட்டு போன ஒரு பொண்ணை நினச்சி நீ இன்னும் ஃபீல் பண்ணிகிட்ருக்க. அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு அவங்க அடுத்த லைஃப்பை பார்த்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் நீ பாரு, இன்னும் அந்த பொண்ணை நினச்சி பைத்தியமா உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கியே, உனக்கு புரியுதா இல்லையா? யாருமே உன்கிட்ட இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லலையா? நீ என்ன பைத்தியமா அப்படின்னு அவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன அந்த வார்த்தையை சொல்லி திட்ட ஆரம்பிச்சாங்க. எனக்கு அதுக்கு மேலே அந்த வார்த்தையை கேட்க விரும்பலை. நான் உடனே நான் உடனே இதுக்கு மேலே நீங்கள் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணிட்டு இன்ஸ்டாவை விட்டு வெளியில் வந்துட்டேன். எனக்கு கோவம் வந்துச்சு. இவங்க யாரு நம்மளை பற்றி இந்த அளவுக்கு பேசுறதுக்கு திட்டுறதுக்கு? என்ன ஒரு நாலஞ்சு நாள் பேசியிருப்போமா, அதுக்காக இந்த அளவுக்கா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நானுமே அதையே நினச்சி அவங்கள திட்ட ஆரம்பித்தேன். மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே அவங்க வரமாட்டாங்க பேசுறதுக்கு, போனால் போகட்டும், நம்மளை எப்படி அவங்க திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க கிட்ட இருந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. ஒரு நாள் ஆச்சு, எந்த ஒரு மெசேஜ் நானும் பண்ணலை, அவங்களும் பண்ணலை. அதுக்கப்புறம் எனக்குமே அவங்க பண்ணது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அவங்க ஏன் அந்த அளவுக்கு கோவப்படணும், நான் யாரு, அவங்க என்கிட்ட ஏன் இந்த அளவுக்கு உரிமை எடுத்து பேசுனாங்க, அவங்க என்னோட நல்லதுக்காகத்தானே சொல்லியிருக்காங்க, நம்ம தான் அதை புரிஞ்சிக்கலையே, நம்ம அவங்ககிட்ட மறுபடியும் எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன பண்ணலாம், பேசலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபோனையே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரம் நிலா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அவங்க டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, சாரி, எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, உங்கள் மேலே கோவப்படுறதுக்கு நான் யாருங்க, என்னதான் இருந்தாலும் நாலு நாள் பேசினதுக்காக நான் உங்ககிட்ட உரிமை எடுத்து இந்த அளவுக்கு பேசியிருக்கக்கூடாது, நான் பண்ணினது தப்பு தான், இதுக்கு மேலே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை கேட்டதும் இன்னுமே கஷ்டமாக இருந்துச்சு. நான் மறுபடியும் டெக்ஸ்ட் பண்ணேன், இல்லைங்க வேணாம், சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம், என் மேலேயும் தப்பு இருக்குது, நானும் அப்படி பேசியிருக்க கூடாது தான், சாரி எல்லாம் வேண்டாம், நம்ம எப்பவும் போல் பேசலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் என் மேலே உங்களுக்கு எந்த கோவம் இல்லைல்ல, நம்ம எப்பவும் போல் பேசலாம் தானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு ஸ்மைலியை போட்டு விட்டுருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், நான் ரெண்டு வருஷமாக பைத்தியமாக இருக்கேன், அவங்க எப்படி என்னை ஒரே நாளில் திருத்திரலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கையா அப்படின்னு தெரியல. நானே சிரிச்சுக்கிட்டேன், ரெண்டு வருஷம் பைத்தியத்தை எப்படி ஒரே நாளில் சரி பண்ண முடியும், அதை எப்படி அவங்க அந்த அளவுக்கு ஈஸியாக நினச்சிட்டாங்க அப்படின்னு தெரியலை. எனக்குள்ளே நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க எப்போவுமே என்கிட்ட ரொம்ப பொறுமையாக அமைதியாக கோவப்படாமல் பேசுவாங்க. எனக்கு அந்த இதை பற்றி பேசுனா கோவம் வரும்னு தெரியும். ஸோ அதை பற்றி பேசாமல் என்னை கேர் பண்ணிக்க ஆரம்பித்தாங்க. என்னை எப்படி அதிலிருந்து வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. எப்பவும் சாப்பிட்டியா, தூங்கினியா, என்ன பண்ணுற, என்ன செய்கிற அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. நானும் சொல்லுவேன், அவங்க எப்போ கேட்டாலுமே நான் சும்மா தான் இருக்கேன், நான் சும்மா தான் இருக்கேன், இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் தூங்கணும் அப்படி தான் சொல்லிகிட்ருப்பேன். அவங்களும் விடாமல் டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிடு, மணி பதினொன்று ஆயிடுச்சு, போய் தூங்கு அப்படின்னு என்னை கட்டாயப்படுத்திகிட்டே இருப்பாங்க. நானும் அவங்க சொல்கிறதுக்காக சரி நான் சாப்பிட்றேன், தூங்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நானுமே செய்ய ஆரம்பித்தேன். அன்னையிலிருந்து தினமும் ஃபோன் தான், ஃபோன் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அவங்க என்கிட்ட ஃப்ரீயாக இருக்கிற நேரம் அவங்களாம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, நீ ஏன் சும்மா இருக்க, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உனக்கு எது பிடிக்குமோ அதை செய் அப்படின்னுலாம் சொன்னாங்க. எனக்கு ஏனோ எந்த ஒரு ஆர்வமுமே இல்லை எதுலேயுமே, ஏதோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அவங்க என்கிட்ட இன்னும் அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. காலையில் குட் மார்னிங்லேருந்து நைட்டு குட் நைட் வரைக்கும் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நானும் எனக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு தோணுற நேரம் மட்டும் நான் மெசேஜ் பண்ணுவேன். என்னதான் இருந்தாலும் ரொம்ப கேள்வி கேட்டாலும் நமக்கு பிடிக்காது. எப்போவுமே சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுகிட்டே இருந்தா அதுவுமே ஒரு கோவம் வந்துருச்சு. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், எனக்கு எப்போ சாப்பிடணுமோ அப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன், சும்மா இதையே கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, எனக்கு அதுவுமே கோவம் வருது அப்படின்னு சொன்னேன். அதையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே பரவாயில்ல, உனக்கு தோணும்போது சாப்பிடு, நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னாங்க. அவங்களோட பொறுமை எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் என்ன சொன்னாலுமே கோவப்படுறதில்ல, அவ்வளோ பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. அன்னைக்கு நைட்டும் அப்படி தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. பதினோரு மணி ஆச்சு. என்ன தூங்கு, டைம் ஆயிடுச்சு, நீ தூங்க போ அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் கேட்டுகிட்டே இருந்தேன். தூங்கு தூங்குன்னு சொன்னா எப்படி தூங்குறது? தூக்கம் வந்தால் தான் தூங்க முடியும். உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் போய் தூங்குங்க, என்னைய கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு மறுபடியும் கோவமாக பேசிட்டேன். அவங்க அதுக்குமே சரி பரவாயில்ல, எனக்குமே தூக்கம் வரலை, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணாங்க. நமக்கு தான் நைட் ஆனாலே அது ஒரு பைத்தியம் பிடிக்கும்ல, பகல் நேரத்தை நம்ம எப்படியே சமாளிச்சிடலாம், ஆனால் நைட்டு அவங்களோட நினைவுகள் எல்லாமே இருக்கவே முடியாது. அப்போ மறுபடியும் பேச ஆரம்பித்தேன் என்னோட லவ்வை பற்றி. அந்த பொண்ணு நானும் இந்த மாதிரியெல்லாம் இருந்தோம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் எதுக்கு என்னை விட்டு போனா, நான் என்ன தான் தப்பு பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட புலம்ப ஆரம்பித்தேன். புலம்பினேன், புலம்பிகிட்டே இருந்தேன். எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன ஏது எதுவுமே தெரியாமல் நான் பாட்டுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்களும் அதுக்கு சரி எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், பார்த்துக்கலாம் விடு, பொறுமையாயிரு, எல்லாமே சரியாகிரும் அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆனால் நான் என்னோட புலம்புறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. மணி ஒன்றாச்சு, ரெண்டாச்சு, என்னோட புலம்பல் மட்டும் தீரவே இல்லை. அது அத்தனையும் அவங்க கோவப்படாமல் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானாக பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்குமே தூக்கம் வருதுன்னு சொல்லி நான் அப்படியே தூங்கிட்டேன். அவங்க அதுக்கப்புறமும் மெசேஜ் பண்ணாங்க. அவங்களும் சரி நீ தூங்க போயிட்டாங்க. நான் காலையில் எழுந்ததும் ஃபோன் எடுத்து பார்த்தேன். அவங்க கிட்ட இருந்து அவ்வளோ மெசேஜ் இருந்துச்சு. நான் அதை ஒவ்வொன்றா ரீட் பண்ணேன். அது என்ன தெரியுமா? உனக்கு எப்போ என்ன பேசணுன்னாலும் நான் இருக்கேன், நீ என்கிட்ட பேசலாம். நான் உன்கிட்ட கோவமோ நான் உன்கிட்ட கோவப்பட மாட்டேன். நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். நேற்று நீ சொல்லும்போது தான் நானுமே புரிஞ்சுக்கிட்டேன், உனக்குள்ள இவ்வளோ வலி இருக்குங்கிறது எனக்கு நேற்று தான் புரிஞ்சுது. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் நான் ஈஸியாக அவளை மறந்துரு நீ ஒரே வார்த்தையில் சொல்லி அன்னைக்கு உன்கிட்ட சண்டை போட்டதும் தப்பு தான். அதுக்காக என்னை மன்னிச்சிரு. ஆனால் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு நீ நினச்சா மட்டும்தான் முடியும். அதுக்கு உனக்கு துணையா நான் இருக்கேன். என்னால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் உனக்காக பண்ணுறேன். நீ இதிலிருந்து வெளியில் வரணும், அதுதான் என்னோட ஆசையுமே. நீ அதுக்காக கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணுவியா? எனக்காக பண்ணுவியா? இதை நான் ஒரு ரெக்வெஸ்டாக உன்கிட்ட கேட்குறேன், நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் புலம்பி முடிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஆனால் அவங்க என்னை பற்றி யோசிச்சு நாலு மணி வரைக்கும் என்ன பண்ணலான்னு நினச்சிருப்பாங்க போல. அந்த டெக்ஸ்டில் கடைசி சாட் நாலு மணிக்கு குட் நைட் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தூங்க போயிருக்காங்க. அப்போ நான் யோசித்தேன், நமக்காக ஒருத்தங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நமக்காக யோசிக்கிறாங்க, அதை ஏன் நான் பண்ண மாட்டேங்கிறேன், நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நம்மளும் இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்யணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அவங்களுக்கு ரிப்ளை பண்ணினேன், கண்டிப்பாக நான் இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன், என்னால் என்ன முடியுமோ நான் அதை செய்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி வச்சேன். இன்றைக்கி நம்ம ரேணுவோட லைஃப்பில் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அதைத்தான் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சு, அவங்க லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு எப்படி முன்னேறி போனாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இப்போ நான் கிளம்புறேன். மறுபடியும் உங்களை தேடி இன்னொரு நாளைக்கு சீக்கிரமே வந்துடுறேன். இப்போ நான் கிளம்புறேன். Thank you.